வணக்கம் நண்பர்களே. அயலி சிவா சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம பார்த்தோன்னா வந்து நம்ம உதய பெருமாள் அவங்க வாயாலே வந்து சிவா என் பையன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து செல்வநாயகி அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்னது அப்படின்னு வந்து கேட்குற நேரம், ஆமாம் எனக்கும் சங்கரிக்கும் பிறந்த பையன்தான் சிவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பிளட்டு கொடுத்ததுக்கு தாம் தூம்னி வந்து நம்ம கபிலன் குதிச்சாங்க. இப்போ அது வந்து நம்ம சொந்த அண்ணன் தான் அப்படின்னு வந்து தெரிஞ்சு அந்த இடத்துல அரண்டு போய் நிற்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம அயலி வந்து கபிலனோட வந்து உண்மையான முகத்தை கிழி தெரியாங்கங்க. இந்த பாரு கபிலா அப்படின்னு வந்து ஒன்று கொடுக்குறாங்க. எதுக்காக இப்போ அடித்த? ஏன்னா சிவா என் கணவரோட நிலைமைக்கு காரணம் நீ தான். சிவாவுக்கு இப்படி ஒரு ஆபத்து நடந்த இடத்துல தான் இந்த வாட்சை வந்து எடுத்த, இது உன்னோடது தானே அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம இந்திராணி கொண்டா பாக்கட்டுன்னு வாங்கி பார்த்துக்கிட்டு, ஆமாம் இது கபிலனுக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன், இது கபிலனோட வாட்சு தான், இந்த தான் அந்த இடத்துல கடந்து, அதுவும் இல்லாமல் கபிலன் வந்து அந்த நேரம் காரில் அங்கே தான் போனான், இவன் தான் பண்ணுனது அப்படின்னு வந்து அந்த இடத்துல முகத்திரையை கிழிச்சுறாங்க. என் சிவாக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன்னை விட போகிறது இல்லைடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க நம்ம அயலி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டோன்னே சொல்லலாங்க. நம்ம சிவா வந்து கத்தி குத்து வந்து பட்டு இருக்காங்க. நம்ம அயலி போய் வந்து காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பரிசோதித்த டாக்டர் நிறைய பிளட்டு ப்ளீடிங் ஆகியிருக்கு, கண்டிப்பாக ரத்தம் அடைக்கணும், இவரோட குரூப் வந்து ரேர் குரூப், இதை யாருக்காவது வந்து ஷேர் பண்ணுங்கள், யாராவது வந்து தந்தாங்கன்னா தான் இவரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு ஒரு கிரிட்டிக்கலான பொசிஷனில் நம்ம சிவா இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம உதய பெருமாளுக்கு சிவாக்கு இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு வந்து பார்த்து துடிச்சு போய் என்னோட பிளட் குரூப் தான் அவனோட பிளட் குரூப் நான் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து உதய பெருமாள் நம்ம சிவாவை காப்பாற்ற வந்து பிளட்டை கொடுக்குறாங்க. கபிலன் மறைஞ்சிருந்து பார்க்குறாங்க. சிவா வந்து செத்து போவான் அப்படின்னு வந்து அவனை கொலை பண்ணதுக்கே துணிஞ்ச நான் தான் இது, ஆனால் இதை இவனை காப்பாற்ற நம்ம அப்பா வந்து முன் வந்திருக்காரு அப்படின்னு வந்து கோவப்படுறாரு. நம்ம இந்திராணி வந்து சந்தோஷப்படுறாங்க. யாரோ ஒருத்தங்க என் தம்பி சிவாக்கி பிளட்டை கொடுத்துருக்காங்க, அது யாருன்னு தெரியலை அப்படின்னு வந்து நினைக்க நேரம் நம்ம கபிலன் வந்து முகத்திரையே கிழிக்கிறாங்க உதய பெருமாளோட. இந்த பாருங்க அக்கா, வேற யாரும் கொடுக்கல, இதோ நிற்கிற உன் சித்தப்பா இவர் தான் கொடுத்தாரு, நான் பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் உதய பெருமாள் அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. என்ன சித்தப்பா கபிலன் சொல்றது உண்மையா? இல்லை அவன் ஏதோ பொய் சொல்கிறான், நீங்கள் தான் ஃபார்மை மாற்றி எழுதி கொடுத்து நீங்கள் தான் பிளட்டு கொடுத்தது, நான் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இங்கே உள்ளதை பார்க்க சொல்லு பார்க்கட்டுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே மிரண்டு போய் நிற்கிறாங்க. செல்வநாயகி வந்து கொந்தளிக்கிறாங்க. எவனோ ஒருத்தனுக்காக நீங்கள் எதுக்காக பிளட்டு கொடுக்கணும், என்ன ரிலேஷன் உங்கள் ரெண்டு பேருக்கும், ஏங்க நீங்கள் அவனுக்கு இப்போ பிளட்டு கொடுத்தீங்க அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. வாயை மூடு செல்வநாயகி, அந்த சிவா வேற யாரும் கிடையாது, என்னோட பையன், என் சொந்த பையன், எனக்கும் சங்கரிக்கும் பிறந்த பையன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம உதய பெருமாள் வாயிலிருந்து அந்த வார்த்தை வருது. அதை கேட்டு ஆடி போகிறாங்க. நம்ம இந்திராணி அண்ணி இந்திராணி வந்து நினைக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம் சித்தப்பா, இப்போ மாதிரி சிவானிக்குள்ள அடையாளத்தை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. செல்வநாயகி கடுமையான கோவம் வருது. என்ன, என் கணவருக்கு என்னை விட இன்னொரு ஃபேமிலி இருந்திருக்கா, அது இப்போ தான் தெரியுது, எனக்கு சாக்காகுது. அதான் அயலியும் சிவாயும் இந்த வீட்டில் அவ்வளோ ஆட்டம் போட்டாங்களா, அதுக்கு காரணம் இதுதானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போய் நிற்கிறாங்க. நம்ம அயலி பார்க்குறாங்க, இந்த விஷயத்தில் எப்படியோ மாமா வந்து உண்மையை எல்லார் முன்னாடியும் போட்டு உடச்சிட்டாங்க, அதுவே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க பையன்தான் சிவா அப்படின்னு வந்து வாயால் சொல்லிட்டாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம இந்திராணி சாமி கும்பிட்றாங்க, என் தம்பி இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டுட்டான், இனி அவனுக்காக நாங்கள் இருக்கோம், கண்டிப்பாக அவனுக்கு உயிரை திருப்பி கொடுத்துரு கடவுளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இந்திராணி வந்து வேண்டிக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஆனால் அயலி நம்ம கபிலனை வந்து அப்படியே பார்க்குறாங்க, ஒரு ஒத்த அடி அடிக்கிறாங்க. என்னடா நினச்சிக்கிட்ட, என் கணவர் இந்த நிலைமைக்கு காரணம் நீ தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம அயலி சொல்லதை கேட்டு கபிலன் அப்படியே திடிக்கிறாங்க. என்ன அயலி, எதுக்காக நீ இப்போ என்ன அடிச்ச அப்படின்னு வந்து சொல்லுற, ஏமாத்தாதடா, பொய் சொல்லாதடா, நீ தான் வந்து இப்படி பண்ணுன, நீ வந்து கார் எடுத்துகிட்டு போனதையும் பார்த்தேன், அதுவும் இல்லாமல் என் கணவர் இப்படி ஒரு ஆபத்தான இடத்துல கடந்தப்ப அவர் பக்கத்தில் இந்த வாட்ச் இருந்து இது ஒன்னது தானே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இந்திராணி கையில் கொண்டா அப்படின்னு வந்து வாங்கி பார்த்துட்டு, ஆமாம் இது சிவாக்கு நான் வாங்கி கொடு, கபிலனுக்கு நான் வாங்கி கொடுத்த வாட்ச் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதோட கபிலனோட முகத்தில் கிளியுது. அப்போ தான் கபிலன் சொல்கிறாங்க, ஆமாம் இந்த வீட்டில் அந்த சிவா வந்த பிறகு எனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா உரிமையும் மொத்தத்தில் அந்த சிவா சுருட்டிட்டு போகிறான், அது என்னால் தாங்கிக்க முடியலை. அதுவும் இல்லாமல் அக்கா என்ன தான் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனால் அதுக்கு பிறகு அந்த சிவாவுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து சிவாவை தம்பின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஈக்குவலாக சிவாயை வந்து பார்த்தாங்க, அதெல்லாம் தாங்க முடியாது. ஆனால் இப்போ எனக்கு என்ன கோபம் வருது, அது அப்பா இன்னொரு ஒய்ஃபுக்கு பிறந்த பையன்தான் இந்த சிவா அப்படின்னு வந்து எங்கள் அம்மா முன்னாடியே சொல்லிட்டாங்க. இனி இவனை வந்து அவ்வளோதான், நான் விட மாட்டேன், எனக்கு அப்படியே கோபம் வருதுக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. டேய் புரிஞ்சிக்கோ, நீ எதுக்கெல்லாம் கோவப்பட்டா எப்படி, அவன் வந்து உனக்கு ஒரு நல்ல அண்ணனாக இருப்பான். யார் அண்ணன், இவனா அண்ணன், எனக்கு வாழ்க்கையில் அண்ணன் ஒருத்தரும் வேண்டாம், இந்த எல்லா சொத்துக்கும் வாரிசு நான் மட்டும்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கபிலன் வந்து கொதிக்கிறாங்க. எங்களுக்கு சொத்து இதெல்லாம் முக்கியம் இல்லை, உங்கள் அப்பா வாயிலேருந்து என் பையன் அந்த வார்த்தை இருக்குல்ல அது மட்டும் போதும், சொத்துக்கும் சுகத்துக்கும் நாங்கள் ஆசைப்படலை, அதை சிவாயும் விரும்பலை, இந்த அடையாளம் மட்டும் தான் நாங்கள் தேடி வந்தது, அது எங்களுக்கு கிடச்சிட்டு இனி இந்த வீட்டில் எங்களுக்கு வேலை இல்லை, அவர் வந்து குணமான பிறகு நாங்களே வந்து போயிடுவோம், இங்கே இருக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன அயலி சொல்லிட்டு இருக்க, இப்போதான் வந்து சிவா யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுல, நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, இந்த வீட்டில் தான் இருக்கணும், சிவா கண்டிப்பாக என் தம்பி குணமாகி வருவான், அவனுக்கு இவ்வளோ நாள் கிடைக்காத பாசத்தை நான் கொடுப்பேன், நான் ஒரு அக்காவாக இருந்து அவரை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு அப்படின்னு வந்து நம்ம இந்திராணி வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. நம்ம செல்வநாயகி ருத்ர தாண்டவம் ஆடுறாங்க.
இப்போ தான் தெரிஞ்சு போச்சுல இவரோட இன்னொரு ஃபேமிலின்னு. எனக்கு தெரியாமல் கள்ள மட்டும் இவர் இன்னொரு ஃபேமிலியை மறைச்சி வச்சுட்டு வாழ்ந்தவர் தானே. இவர் கூட இனி நான் இருக்க போகிறது இல்லை, இவர் கூட நான் வாழ போகிறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல செல்வநாயகி தாம் தூம்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாங்க. இதை பார்த்ததோடு வந்து நம்ம இந்திராணி சித்தி புரிஞ்சுக்கிடுங்க, சித்தப்பா தான் சொல்லுறாங்களே, அதுக்கு பிறகு நீங்கள் ஏன் வந்து இப்படி நிற்கிறீங்க? அதோடு சிவா நல்ல பையன், நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ வேணாலும் செய்வான். அப்படிப்பட்ட பையனை நீங்கள் எப்படி சித்தி உங்களால் வந்து ஒதுக்க முடியுது? இன்னொரு ஃபேமிலியோட பையனாட்டம் இருக்கட்டு, அவன் வந்து என்ன தப்பு செய்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அவன் ரொம்ப நல்ல பையன் சித்தி, இவ்வளோ காலம் அவன் வந்து தனிமையில் வாழ்ந்துட்டு தான் இப்போ நம்ம எல்லாம் இருக்கப்ப அவனுக்கு பாசத்தை கொடுத்து நம்ம பார்த்துக்கிடணும். சிவா வந்து பாசத்துக்காக ஏங்கி நிற்கிறான், அதுவும் இல்லாமல் இந்த வீட்டோட இன்னொரு வாரிசு சிவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டதும் செல்வநாயகி அப்படியே அரண்டு நிற்கிறாங்க. நம்ம கபிலனுக்கு நெத்தி அடி அடித்தது மாதிரி இருக்குது. இவ்வளோ காலம் இவன் இந்த இதை வச்சு தான் இந்த வீட்டில் இவ்வளோ ஆட்டம் காட்டிட்டு இருந்தானா, இப்போ சொல்லவே வேண்டாம். இப்போ எல்லாத்துலேயும் இவனுக்கு ஈக்குவல் ரைட்ஸ் வந்து கிடைக்கும்னு சொல்ல நேரம் என்னால் தாங்கிக்க முடியலை அப்படின்னு வந்து கபிலன் வந்து கொந்தளிக்கிறாங்க. ரித்திவிகாக்கி ஐயோ இந்த அயலி இந்த செங்கோட்டூர் பரம்பரையோட மருமகளாயிருவாளா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? என் கூடவே பிறந்து இருந்து என் கூடவே ஒட்டி இப்போ இப்படியே வந்து வாழையும் வந்துட்டால உன்னை விட போகிறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல செமையாக வந்து ரித்விகாவும் வந்து கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அதே கூட நம்ம அயலிக்கு சிவாவுக்கு கிடைக்க வேண்டிய அடையாளம் கிடச்சிடுச்சு, அது போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க.